மிஷனரி வாழ்க்கை வரலாறு பகுதியில் நாம் இன்று காணப்போவது ஷெர்வுட் எட்டி. பிறப்பு 19/1/1871, மறைவு 4/3/1963. சொந்த ஊர் கன்சாஸ், சொந்த தேசம் அமெரிக்கா, தரிசன பூமி இந்தியா மற்றும் சீனா. ஜார்ஜ் ஷெர்வுட் எட்டி ஒரு அமெரிக்க மிஷனரி ஆவார். அவர் இந்தியாவிலும் சீனாவிலும் கடினமான பயண ஊழியத்திற்கு பெயர் பெற்றவர். எட்டி 1889இல் ஒரு கிறிஸ்தவ மாநாட்டில் மீண்டும் உயிர் பெற்றார். அதன் பின்னர் ஆத்துமாக்களை காப்பாற்றுவதற்கான ஆழமான சுமையை உருவாக்கினார். அவரது தந்தையின் மரணத்திற்கு பிறகு எட்டி கணிசமான செல்வத்தை பெற்றார். ஆனால் அதில் அவர் அதிக ஆர்வம் காட்டவில்லை. பொறியியல் படிப்பிற்கு பிறகு இந்த தலைமுறையில் தேசத்திற்கு சுவிசேஷம் பிரசங்கிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் இளைஞர்கள் கிறிஸ்தவ சங்கத்தில் சேர்ந்தார்கள். அவர் அமெரிக்காவில் தீவிரமாக ஊழியம் செய்து கொண்டிருந்த போது தனது நண்பர் ஜான் மூட் இந்தியாவிலும் இலங்கையிலும் மாணவர் தன்னார்வ இயக்கத்தை ஏற்பாடு செய்வதை கேள்விப்பட்டார். தேவனுடைய திட்டத்தில் YMCAயின் சர்வதேச குழுவால் இந்திய ஊழியத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு 1896இல் பம்பாய்க்கு வந்தார். பம்பாய் புபோனிக் பிளேக்கின் நோயால் தத்தளித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அவர் வந்தார். அவர் உடனடியாக பிரித்தானியா குழுவுடன் இணைந்து மீட்பு மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்கத் தொடங்கினார். பின்னர் அவர் இந்தியாவின் பல நகரங்களில் தீவிர பயண அமைச்சகத்தை தொடங்கினார். ஒரு தேசத்தை கிறிஸ்தவமாக்குவதற்கான திறவுகோல் கிறிஸ்துவுக்காக இளைஞர்களை வெல்வது என்று அவர் நம்பினார். அவர் நற்செய்தியை பிரசங்கிக்க வாதத்தையும் மற்றும் மன்னிப்பு அணுகுமுறையை எடுத்தார். இது மிக குறைந்த முடிவுகளை பெற்றது. ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் மற்றும் மகாத்மா காந்தியுடனும் விவாதம் செய்தார். நாங்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவதற்காக அனுப்பப்படவில்லை, மக்களை வெல்வதற்காகவே அனுப்பப்பட்டுள்ளோம் என்பதை அவர் அப்போது உணர்ந்தார். எனவே அவர் உள்ளூர்வாசிகளிடம் அவர்களின் தேவைகளுக்கு சுவிசேஷத்தை சூழ்நிலைப்படுத்துவதன் மூலம் உரையாற்றத் தொடங்கினார். மேலும் அவர்களின் வாழ்க்கையில் கிறிஸ்து உண்மையில் தேவை என்று அவர்களை நம்ப வைத்தார். 1900ஆம் ஆண்டில் ஷெர்வுட் தமிழ்நாட்டில் அமைச்சராக தொடங்கினார். பல பிரிவுகளை கொண்ட பிளவுபட்ட கிறிஸ்தவம் கடவுளுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்தாது. எனவே அவர் VS அசரியாவுடன் இணைந்து திருநெல்வேலியின் இந்திய மிஷன் சொசைட்டியை நிறுவினார். 1903இல் அசரியா மற்றும் 1905இல் இந்தியாவின் தேசிய மிஷனரி சொசைட்டி ஆகியவை சுவிசேஷத்தின் ஒரே நோக்கத்தை நோக்கி அனைத்து வெவ்வேறு கிறிஸ்தவ குழுக்களையும் வழிநடத்தும் சுமையுடன் இந்தியாவிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களுடன் எட்டி 1911 முதல் ஆசியாவின் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து பயனுள்ள சுவிசேஷ பணிகளை செய்தார். 1931இல் அவர் ஓய்வு பெற்ற பிறகும் அவர் இறுதி வரை உலகெங்கிலும் உள்ள பணிகளை செயல்படுத்துவதில் தீவிரமாக இருந்தார். பிரியமானவர்களே, நீங்கள் விவாதங்களில் வெற்றி பெறுகிறீர்களா அல்லது ஆன்மாக்களை வெல்கிறீர்களா? கர்த்தாவே, உமது மகிமைக்காக பயனுள்ள ஊழியத்தை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.